நமஸ்காரம். திருப்பள்ளியெழுச்சி 10வது பாடல். புவனியில் போய் பிறவாமையின் நாள்நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்ளுகின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியில் புகுந்தம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம்: இந்த மண்ணுலகம் சிவபெருமான் வழியாக உய்யக் கொள்கின்றது. அப்படிப்பட்ட இப்பூவுலகில் பிறவாமல் நாம் நாட்களை வீணாக கழித்து கொண்டிருக்கின்றோம் என்று திருமால் விருப்பப்பட்டு பிறக்குமாறும் பிரம்மன் ஆசைப்படுமாறும் திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் பெருமானே, உம்முடைய மிக மலர்ந்த மெய்க்கருணையுடன் நீங்கள் இவ்வுலகில் வந்து எம்மை ஆட்கொள்ள வல்லர். அத்தகைய விருப்பம் தரும் அமுதே பள்ளி எழுந்தருள்க என்பது மேற்கண்ட பாடலின் விளக்கமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த திருப்பள்ளியெழுச்சி பாடலை சேர்ந்து சேவிப்போமா? அவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்ளுகின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவன் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியில் புகுந்தம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.